அனைவருக்கும் வணக்கம். நான் மரியசீலன் திலக்ஸ். எங்களுடைய சேனலுக்கு புதிதாக வருகின்ற உறவுகள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நாங்கள் பதிவிடுகின்ற இது போன்ற மிக முக்கியமான விடயங்கள் உடனுக்குடன் உங்களை வந்து சேரும். இந்த காணொலியை பார்ப்ப இந்த காணொலியை பார்ப்பவர்கள் பகிர்ந்து கொள்ளுங்கள். ஏனையவர்களும் இதனை பார்ப்பதற்கு உதவியாக இருக்கும். மிக முக்கியமான சம்பவம் ஒன்று இலங்கையில் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. தமிழ் மற்றும் சிங்கள மக்களுக்கு இடையில் ஒரு இனவாதத்தை தூண்டும் ஒரு செயற்பாடாக இந்த செயற்பாடு அமைந்திருக்கிறது. அதாவது திருகோணமலையில் புத்தர் சிலை ஒன்று திருகோணமலை கடற்கரையில் சட்டவிரோதமாக வைக்கப்பட்டிருந்தது. அந்த சட்டவிரோத புத்தர் சிலை நேற்று இரவு பலத்த கொந்தளிப்புக்கு மத்தியில், பிக்குகளின் அடாவடிக்கு மத்தியிலும் அகற்றப்பட்டிருந்தது. ஆனால் நேற்று இரவு அகற்றப்பட்டது. இந்த நாடாளுமன்றத்தில் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபாலா ஒரு அதிர்ச்சிகரமான விடயத்தை வெளிப்படுத்தி இருக்கிறார். பாதுகாப்பு காரணங்களுக்காகவே நேற்று திருகோணமலை கடற்கரையில் இருந்த புத்தர் சிலை அகற்றப்பட்டிருந்தது. பலத்த பாதுகாப்புக்கு மத்தியில் இன்று காலை அந்த இடத்தில் மீண்டும் அகற்றப்பட்ட புத்தர் சிலை வைக்கப்படும் என்ற ஒரு அகற்றப்பட்ட புத்தர் சிலை வைக்கப்படும் என்ற ஒரு அதிர்ச்சிகரமான தகவலை வெளிப்படுத்தி இருக்கிறார். இந்த நாட்டில் இனவாதம் பேசுகின்ற அரசாங்கம், இந்த நாட்டில் இனவாதம் பேசி இந்த நாட்டில் இனவாதம் பேசிய முந்திய அரசாங்கங்கள், இந்த நாட்டில் இனவாதம் பேசி மக்களை கொந்தளிப்புக்குள் வைத்திருக்கின்ற வைத்திருந்த அரசியல் தலைவர்கள் எங்களுடைய ஆட்சியில் இனவாத கருத்துக்களை பேச முடியாது, இனவாத தூண்டல்களை தூண்டி மக்களை குழப்ப முடியாது, கலவரங்களை ஏற்படுத்த முடியாது என்று கூறி ஆட்சிக்கு வந்த என்பிபி அரசாங்கமும் இன்று இந்த இனவாத ஆஹ் இன்றும் இந்த இனவாத செயற்பாடுகளுக்கு துணை போகிறதா என்ற ஒரு கேள்வி எழும்பி இருக்கிறது. நேற்றைய தினம் பெரும் சர்ச்சை ஏற்படுத்தி இருந்தது திருகோணமலை கடற்கரையில் இந்த சட்டவிரோதமான புத்தர் சிலை. ஆனால் நேற்றிரவே அந்த புத்தர் சிலை அகற்றப்பட்ட போது தமிழ் மக்கள் அனுரகுமார திசாநாயக்காவினுடைய ஆட்சியையும் அந்த அரசாங்கத்தையும் வெகுவாக பாராட்டி சமூக வலைதளங்களில் எழுதியிருந்தார்கள். மறுநாள் காலை, இன்று காலையிலேயே பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால அவர்கள் ஒரு அதிர்ச்சிகரமான தகவலை நாடாளுமன்றத்தில் வெளிப்படுத்தி இருக்கிறார். பாதுகாப்பு காரணங்களுக்காகவே இந்த புத்தர் சிலை அகற்றப்பட்டது. மீண்டும் அதே இடத்தில் பலத்த பாதுகாப்புடன் புத்தர் சிலை இன்று வைக்கப்படும் என்றொரு தகவலை வெளிப்படுத்தி இருக்கிறார். ஆகவே இந்த நாட்டில் இது சிங்கள பௌத்த நாடு என்று இனவாத கருத்துக்களை பேசி மக்களை அடிமைத்தனமும் முட்டாளாக்கி கொண்டிருக்கும் சில இனவாத பௌத்த மதகுருமார்களால் தான் இந்த நாடு தற்போதும் ஒரு சுதந்திரம் அடையாமல் காணப்படுகிறது. இவ்வாறு இவர்கள் தமிழர்களுடைய பிரதேசங்களை ஆட்கொண்டு தமிழர்களுடைய சமய வழிபாட்டு முறைகளை ஒரு அவமதிக்கும் செயற்பாடாக, தமிழர்களுடைய இருப்பை கேள்விக்குறியாக்கும் ஒரு செயற்பாடாக தமிழர்களுடைய பூர்வீக நிலங்களை அடாத்தாக பிடிப்பதும், இந்து கோயில்கள் கிறிஸ்தவ கோயில்களுக்கு அருகில் புத்தர் சிலையை சட்டவிரோதமாக வைப்பதும், புத்தர் சிலைகளை வைத்து அதை பௌத்தமயமாக்கும் ஒரு செயற்பாட்டில் தமிழர்களுடைய தமிழர்களுடைய பூமியை, தமிழர்களுடைய நிலத்தை ஒரு பௌத்தமயமான ஒரு நிலமாக மாற்றும் செயற்பாட்டை மறைமுகமாகவும் வெளிப்படையாகவும் இந்த பௌத்த பிக்குகளும் அண்மை காலமாக மேற்கொண்டு வருகிறார்கள். இந்த பௌத்த பிக்குகளின் இந்த அடாவடித்தனமான செயற்பாட்டிற்கு அவ்வப்போது ஆட்சியில் இருக்கும் அரசாங்கமும் துணை போகிறது. இவர்களுடைய ஆதரவுடன் தான் இந்த பௌத்த பிக்குகள் தமிழர்களுடைய நிலங்களை ஆட்கொண்டு வருகிறார்கள். சட்டவிரோதமாக தமிழர்களுடைய நிலத்திற்குள் பௌத்த விகாரைகளை கொண்டு வருகிறார்கள். ஆனால் இவ்வாறான செயற்பாடுகள் கடந்த காலங்களில் இடம்பெற்ற இவ்வாறான இனவாத செயற்பாடுகள், சட்டவிரோதமான விகாரைகள், சட்டவிரோதமான புத்தர் சிலைகள் இந்த அரசாங்கத்தில் எங்கும் நிறுவப்படாது என்று தமிழ் மக்கள் அதிகமாக நம்பியிருந்தார்கள். ஆனாலும் அனுர அரசாங்கமும் என்பிபி அரசாங்கமும் கடந்த கால அரசாங்கங்கள் விட்ட தவறையே இவர்களும் விடுகிறார்கள் என்று மக்கள் தற்போது சிந்திக்க தொடங்கி இருக்கிறார்கள். நேற்று சட்டவிரோதமான முறையில் வைக்கப்பட்ட புத்தர் சிலை அகற்றப்பட்டிருந்தது. இன்று காலை அதே இடத்தில் வைக்கப்படும் என்று சொல்லி தெரிவித்திருக்கிறார். ஆகவே தமிழ் மக்கள் தற்போது ஒரு முடிவுக்கு வந்திருக்கிறார்கள். சிங்கள பௌத்த அரசியல் தலைவர்கள் தங்களுடைய இனவாத எண்ணக்கருவிலிருந்து ஒருபோதும் மாற மாட்டார்கள். அது அனுரகுமார திசாநாயக்காவாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, இந்த ஆட்சிக்கு வருபவர்கள், இந்த நாட்டில் ஆட்சிக்கு வருபவர்கள் அவர்கள் பௌத்த மயமாக்கலுக்கே அதிகளவாக ஆதரவு தருகிறார்கள் என்பது எடுத்துக்காட்டாக இருக்கிறது. அனுரகுமார திசாநாயக்காவாலும் இந்த இலங்கையில் ஆட்சி நடத்த வேண்டும் என்று சொன்னால் பௌத்த பௌத்த பிக்குகளை மீறி எதுவும் செய்ய முடியாது. ஆகவே அவரும் இந்த இனவாத செயற்பாடுகளுக்கு துணை போகிறாரா என்று மக்கள் மத்தியில் ஒரு கருத்து எழும்பி வருகிறது. நேற்றும் இன்றும் இந்த சட்டவிரோத பௌத்த விகாரை தொடர்பாக என்ன சம்பவங்கள் நடைபெற்றிருக்கின்றன என்பதனை மிகச் சுருக்கமாக இந்த காணொலியில் நாங்கள் பார்க்க போகிறோம். திருகோணமலை பற்றி கோட்டை டஷ்பே கடற்கரையோரமாக அமைந்திருக்கின்ற ஸ்ரீ சம்புத்த ஜெயந்தி போதிராஜ விகாரையின் வளாகத்திற்குள் நேற்றைய தினம் அனுமதி பெறாத சட்டவிரோதமான முறையில் பிக்குவின் தலைமையில் கட்டுமான பணிகள் இடம்பெற்றதுடன் அதனை பார்வையிடச் சென்ற கரையோர பாதுகாப்பு மற்றும் கரையோர வளங்கள் முகாமைத்துவ திணைக்கள அதிகாரிகள் மற்றும் ஊடகவியலாளர்கள் அச்சுறுத்தப்பட்டு அங்கிருந்து வெளியேற்றப்பட்டிருக்கிறார்கள். நேற்றைய தினம் நேற்று முன்தினம் இரவோடு இரவாக குறித்த பகுதியில் பெயர்ப்பலகை நடப்பட்டு கட்டுமான பொருட்கள் இறக்கப்பட்டு கட்டுமான வேலைகள் இடம்பெற்று வந்திருக்கின்றன. குறித்த சட்டவிரோத கட்டுமான பணிகள் தொடர்பாக கரையோர பாதுகாப்பு மற்றும் கரையோர வளங்கள் முகாமைத்துவ திணைக்கள அதிகாரிகளினால் திருகோணமலை துறைமுக போலீஸ் நிலையத்தில் நேற்று முறைப்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. இதனை அடுத்து குறித்த கட்டுமான பணிகள் தற்காலிகமாக இடைநிறுத்தப்பட்டுள்ளதுடன் இது தொடர்பாக நீதிமன்றத்தில் போலீசாரினால் வழக்கும் தொடரப்பட்டிருக்கிறது. குறித்த விகாரையின் பகுதியில் ஏற்கனவே சட்டவிரோதமான முறையில் அமைக்கப்பட்டிருக்கிற சிற்றுண்டி சாலையை அகற்றுவதற்காக கரையோர பாதுகாப்பு மற்றும் கரையோர வழங்கல் முகாமைத்துவ திணைக்கள அதிகாரிகளினால் இம்மாதம் நான்காம் திகதி நடவடிக்கை எடுத்த போதும் குறித்த சட்டவிரோத கட்டடம் தொடர்பில் மாநகர சபையினால் தொடரப்பட்ட வழக்கு நிலுவையில் இருந்த காரணத்தினாலும் ஒரு வார கால அவகாசம் குறித்த விகாரையின் விகாராதிபதியினால் போலீசாரிடம் கேட்டிருந்தமைக்கமையவும் அதில் தாமதங்கள் ஏற்பட்டிருந்தன. இந்நிலையில் குறித்த பகுதியில் மேலும் ஒரு நிரந்தர கட்டுமானத்திற்குரிய பணிகள் இடம்பெற்று வந்திருக்கின்றன. இதற்காக கரையோர பாதுகாப்பு மற்றும் கரையோர வழங்கல் முகாமைத்துவ திணைக்களம், நகர அபிவிருத்தி அதிகார சபை, நகர சபை உள்ளிட்ட திணைக்களங்களிடம் எவ்வித அனுமதியும் பெறப்படாமல் குறித்த பகுதியில் கட்டுமான பணிகள் மேற்கொள்ளப்பட்டதாகவும் கூறப்படுகிறது. இதனை பார்வையிடச் சென்ற ஊடகவியலாளர்களும் அதிகாரிகளும் அச்சுறுத்தப்பட்டு அங்கிருந்து வெளியேற்றப்பட்டிருக்கின்றமையும் குறிப்பிடத்தக்க ஒரு விடயமாக பேசுபொருளாக பேசப்பட்டு வருகிறது. இந்த பரபரப்பான நிலையில்தான் அமைச்சரினுடைய ஒரு மிக முக்கியமான செய்தி வெளியாகி இருக்கிறது. அமைச்சர் இதனை நாடாளுமன்றத்தில் வைத்து வெளிப்படுத்தி இருக்கிறார். இந்த புத்தர் சிலை அகற்றப்பட்டதற்கு சிங்கள அரசியல்வாதிகள், இனவாதிகள், பௌத்த பிக்குகள் கடும் எதிர்ப்பை வெளியிட்டு வரு கடும் எதிர்ப்பை வெளியிட்ட நிலையில் இந்த கருத்து தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதாவது திருகோணமலை கடற்கரையில் வைக்கப்பட்ட புத்தர் சிலையால் ஏற்பட்ட குழப்ப நிலைமை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வரப்பட்டிருப்பதாக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபாலா தெரிவித்திருக்கிறார். நாடாளுமன்றத்தில் இன்று இது தொடர்பில் விளக்கம் அளித்து பேசும்போதே அமைச்சர் இதனை குறிப்பிட்டிருக்கிறார். இன்று அந்த புத்தர் சிலையை குறித்த விகாரையிலேயே வைக்குமாறு நாம் போலீசாருக்கு உத்தரவிட்டிருக்கிறோம். அத்தோடு பாதுகாப்பும் அங்கு பலப்படுத்தப்பட்டிருக்கிறது. கரையோர பாதுகாப்பு திணைக்களத்தால் அங்கு சட்டவிரோதமாக நடத்தப்படும் கடையொன்று தொடர்பிலும் முறைப்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. அது தொடர்பில் போலீசார் நீதிமன்ற நடவடிக்கையில் ஈடுபட்டிருக்கிறார்கள். நீதிமன்ற தீர்ப்பின்படியே செயற்பட வேண்டியிருக்கிறது. இந்த காணி தொடர்பிலான பிரச்சனையை நீதிமன்றத்திலேயே தீர்த்து கொள்ள வேண்டும். அது தொடர்பில் நாங்கள் உரிய நடவடிக்கை எடுத்த நிலையில் நீதிமன்றத்திற்கு காரணங்களை சமர்ப்பிக்கவிருக்கிறோம். இதற்கு பின்னர் திருகோணமலையில் எந்த பிரச்சனையும் நடப்பதற்கான சாத்தியங்கள் இல்லை என்று அமைச்சர் உறுதிமொழி தெரிவித்திருக்கிறார்.